எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் படம் பிடிச்சிருந்துச்சு தானே? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க உங்களை நம்பி எடுக்கப்பட்ட படம். அதை மக்கள் இன்னைக்கு அனைவருமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு உண்மையை, ஒரு நிஜத்தை, ஒரு சாமானியனோட பெயினை, வலியை எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாமல் சாமானிய மனிதர்கள், சக மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்பி எடுக்கப்பட்ட ஒரு படம் வாழை. நிச்சயமாக உங்களோட ஒத்துழைப்புக்கு, நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவன் பேர் தான் சிவனைந்தான். படத்தில் பார்த்தீங்க சிவனைந்தான். ஒரிஜினல் பேர் பொன்வேலு, ஓகேங்களா? இப்போ வந்து வேம்பு வேம்பு திவ்யா துரைசாமி, ஓகேங்களா? கேஎஸ்கே உங்களுக்கு தெரியும். அப்புறம் நிறைய வந்து பத்மன் வந்திருக்காப்புல, அவருக்கு படத்தோட கலை இயக்குனர் வந்திருக்காரு. எல்லா எங்கள் டீம் சார்பாக எல்லாத்துக்குமே நன்றி. ஏன்னா எல்லாம் எல் சில இந்த மாதிரி வாழை மாதிரி நிறைய கதைகளோடு தன்னோட சொந்த கதையை சொந்த வழியை வச்சுக்கிட்டு நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே ப்ராப்பராக இந்த கதையை, நம்ம கதையை படம் பண்ணால் வெற்றி கிடைக்கும் மக்கள்கிட்ட இருந்து அப்படின்னு நம்பி நம்பிக்கை தரக்கூடிய வெற்றியாக வந்து இந்த வாழை இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நம்பிக்கையை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த உங்க எல்லாருக்கும் மறுபடியும்
மோகன்.